என் மகன். உங்களுக்கு தெரியுமா, அவன் 9 மாத குழந்தையாக இருந்தப்போ அவனது தாய் மற்றும் தந்தையை மட்டும் அறிவான். ஆனால் இன்று கிராமம் முழுவதும் அவனது பெயரால் நாங்கள் அறியப்படுகிறோம். என்னுடைய மகன் ஏதாவது நல்லது செய்வான்.
அப்பா, அப்பா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஆனால் எனக்கு தெரியும், அவன் என்னவாக மாறினாலும் அந்த கனவு அவனுடைய ஒரே கனவாக இருக்கும். அப்புறம் என்னுடைய கனவு என் மகன்.
எனக்கு ஒரு ஆசை இருக்கு, எல்லாரோட கனவையும் நிறைவேற்றணும்னு. நான் அவராகணும். யார் தனக்கு முன்னாடி மற்றவங்களுக்காக யோசிக்கிறாங்களோ, கடின உழைப்பால ஒவ்வொரு நாளும் நம்ம வயிறு நிரப்புறாங்க, மண்ணை பாதுகாத்து உலகம் முழுவதற்கும் உணவு பாதுகாப்பை வழங்குறாங்க. அவர் நம் தேசத்தின் பெருமை, தேசத்தின் பெருமைக்குரியவர். அந்த பெருமையாக நான் இருக்க விரும்புகிறேன். நான் ஒரு விவசாயியாக போகிறேன்.
எதிர்காலத்தின் ஒரு நவீன விவசாயியாக வேண்டும் என்ற அவரது உயர்ந்த நோக்கத்திற்கு தானுகா வணக்கம் செலுத்துகிறது. ஒவ்வொரு விவசாயிக்கும் இந்தியாவின் வணக்கம்.